தோற்றத்தை வைத்து ஒருவரை மதிப்பிடுதல் தோற்றப்பிழை. இன்று தற்போது பயணித்துக் கொண்டிருக்கும் சென்னை செல்லும் எக்ஸ்பிரஸில் நான் கண்ட காட்சி அப்படின்னு ஒருத்தர் ஒரு கதையை சொல்றாரு. நாம் எல்லாம் ஒதுங்கி நிற்கும் தோற்றத்தில் ஒருவர் ஏறினார். அவரது தோற்றம் பிச்சைக்காரர், பிளாட்ஃபாரம் வாசி, குடிகாரர் என்ற ரீதியிலேயே இருந்தது. டிக்கெட் பரிசோதகர் வந்தார். அவரிடம் டிக்கெட் கேட்டார். எல்லோர் பார்வையிலும் அவரிடம் டிக்கெட் இருக்காது என்ற ரீதியிலேயே தோன்றியது. அவர் அழுக்கு லுங்கியை தூக்கி அன்றாயர் பாக்கெட்டில் கையை விட்டு எடுத்தார். டிக்கெட்டும் எடுத்தார். அப்போதும் நம்பிக்கையற்ற நிலையில் பரிசோதகர் அவர் பேசஞ்சருக்கு டிக்கெட் எடுத்திருப்பார் என்ற எண்ணத்தில் இது எக்ஸ்பிரஸியா அப்படின்னு சொல்றாரு. அவர் அந்த வண்டிக்கு தாயா டிக்கெட் எடுத்திருக்கிறேன் என்று கூறி டிக்கெட்டை காண்பித்தார். அனைவரின் முகமும் அமாவாசை நிலவாய் பிரகாசித்தது. கிளைமேக்ஸே இனிமேதான். அவர் யாரையுமே சட்டை பண்ணல. ஒரு மூலையில் போய் அமர்ந்து பையை பிரித்தார். அப்பொழுதும் அனைவருக்கும் அவர் பையிலிருந்து அனைவருக்கும் ஒவ்வாத வகையில் வெற்றிலை போடவோ அல்லது உணவினை எடுத்து அருவருப்பாய் உண்ணவோ போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தான். அவர் பையில் கையை விட்டு எடுத்தது ஒரு புத்தகத்தை. எடுத்தவர் புத்தகத்தினை பிரித்து அவர் முன்பு படித்துவிட்டு நிறுத்தியிருந்த பகுதியினையே உறுதி செய்து கொண்டு யாரையுமே சட்டை செய்யாமல் படிக்க தொடங்கிவிட்டார். இதனால தான் சொல்றது, தோற்றத்தை வச்சு யாரையுமே எடை போடுறது தப்புன்ட்டு.
உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா?